இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண வரவை அதிகரிக்கும் சர்க்கரை பரிகாரம். ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்ல ஆடம்பரமான சுபயோக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசை இருக்கும். அதற்கேற்ற சூழ்நிலை, வருமானம் இல்லாமல் தவிப்பார்களே அன்றி வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் அப்படியான வாழ்க்கையில் வாழத்தான் அனைவரும் விரும்புவார்கள். இப்படி வாழக்கூடிய வாய்ப்பை அருளக்கூடியவர் சுக்கிர பகவான். ஆகையால் தான் திடீரென வசதி வாய்ப்புடன் வாழக்கூடியவர்களை பார்த்து நாம் அவர்களுக்கு சுக்கிர திசை அடித்து விட்டது என்று சொல்லுவோம். அப்படியானால் நாம் சுபயோக வாழ்க்கையை வாழ சுக்கிரனின் அருள் ஆசை நிச்சயம் தேவை. அப்படியான சுக்கிரனின் யோகத்தை அனைவருமே பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. அது எப்படி என்பதைத்தான் வறுமை நீங்க ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கோடீஸ்வர யோகம் தரும் பரிகாரம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு முன்பாக செய்ய வேண்டும். ஆகையால் இதற்கான பொருட்களை முதல் நாளே தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு நமக்கு தேவை 600 கிராம் சர்க்கரை. இதன் அளவு மிகவும் முக்கியம். அதேபோல் இந்த சர்க்கரை வைத்து கட்டுவதற்கு ஒரு வெள்ளை நிற துணி, 5 ரூபாய் நாணயம் ஒன்றும் 1 ரூபாய் நாணயம் ஒன்றும். வெள்ளிக்கிழமை காலையில் குளித்து முடித்த பிறகு பூஜை அறையில் தீபமேற்ற வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்கள். அதன் பிறகு வாங்கி வைத்த சர்க்கரையை இந்த வெள்ளை துணியில் வைத்து அதில் 5 ரூபாய் நாணயம், 1 ரூபாய் நாணயம் அனைத்தையும் வைத்து முடிச்சாக கட்ட வேண்டும். இந்த முடிச்சை பூஜை அறையில் வைத்துவிட்டு ஓம் சுக்கராய நமக என்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். அல்லது ஓம் மகாலட்சுமி தாயே நமக என்ற மந்திரத்தையும் சொல்லலாம். அதன் பிறகு இந்த முடிச்சு பூஜை அறையில் இருக்க வேண்டும். இதை எறும்பு மொய்க்காத அளவிற்கு பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு 15 நாள் காத்திருக்க வேண்டும். 15 நாள் கழித்து வரும் புதன், சனி, செவ்வாய் இந்த மூன்றில் ஏதாவது ஒரு நாளில் இந்த முடிச்சை நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கு முன்பாக வைக்க வேண்டும். அதற்கு ஆலயம் சென்றவுடன் விநாயகரை முதலில் வழிபாடு செய்யுங்கள். அதன் பிறகு இந்த மூட்டையை கொண்டு சென்று சுக்கிரன் முன்பாக வைத்து விடுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு சுபபோக வாழ்க்கை வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு மறுபடியும் விநாயகரை ஒரு முறை வணங்கிவிட்டு வீட்டிற்குள் வந்து விடுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். வருடத்திற்கு ஒரு முறை செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வருடம் முழுவதும் நீங்கள் செல்வ செழிப்பாக வாழ்வதற்கான யோகத்தை தரும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார், சுக்கிரன் இவர்களுக்கு உகந்த நாள். அதேபோல் வெள்ளை நிற சர்க்கரை நாணயங்கள் இவை இரண்டுமே மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிரனுக்கும் உகந்தது. இவற்றை கொண்டு செய்யப்படும் இந்த பரிகாரமானது கோடீஸ்வர யோகத்தை நிச்சயம் தரும் என்று சொல்லப்படுகிறது. இதே போன்று இன்னொரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் காலை 6 முதல் 7 மணி வரை அல்லது மதியம் 1 முதல் 2 மணி வரை அல்லது இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆகிய 3 நேரங்களில் இப்பரிகாரத்தை நீங்கள் உங்களுக்கு வசதியான நேரத்தில் செய்து கொள்ளலாம். முதலில் ஒரு டப்பாவில் சர்க்கரையை நிரப்பிக் கொள்ளுங்கள். பிறகு அதில் 3 கிராம்பு மற்றும் ஒரு துண்டு லவங்கப்பட்டை சேர்த்து மூடி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின் பூஜை செய்யும் போது இந்த சர்க்கரை டப்பாவை பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது 1 மணி நேரம் பூஜை அறையில் வைக்க வேண்டும். இப்போது இதனை எடுத்து வீட்டின் சமையல் அறையில் ஒரு ஓரத்தில் வைத்து விடுங்கள். ஒரு மாதத்திற்கு பிறகு இதில் உள்ள சர்க்கரையை பறவைகளுக்கு வைத்து விடுங்கள். மீதமுள்ள கிராம்பினையும் லவங்கப்பட்டையையும் எடுத்துவிட்டு வீட்டில் உள்ள செடிகளுக்கு போட்டுவிடுங்கள். இதேபோல் அடுத்த மாதமும் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் பரிகாரம் செய்து வருவதன் மூலம் உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும் என்பதை ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. மேலும் பரிகாரம் செய்வதோடு மட்டுமல்லாமல் பணவரவு அதிகரிப்பதற்கான முயற்சியும் விடாமல் செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.